அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முதல்ல ஹெஸ்புல்லாக்களிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அநேகமானவங்களோட வந்து கேள்வியாக இருந்து கொண்டு நிற்கிற வந்து ஹெஸ்புல்லாக்களுக்கு வந்து என்ன ஆயின்னு சொல்லி, அவங்க களத்தில் இல்லை ஏன்னு சொல்லி, ஹெஸ்புல்லாக்களை கொண்டு மாகல்ல அவங்களோட போர் வீரர்கள் அவங்களும் இன்னும் முழு பலத்தோட தான் வந்து இருக்கிறாங்க. அது எந்த சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் வந்து இல்லை. அவங்களுக்கு வந்திருக்கிற இப்போ புது தலைவர் ஷேக் நசீம் காசிம், ஷேக் நயீம் காசிம்னு சொல்லி நினைக்கிற அவரும் நல்ல அனுபவம் உள்ள வந்து கொண்டு ஒரு தலைவர் தான். இப்போ வந்திருக்கிற பிரச்சனை என்னன்னு சொல்லி வந்து கேட்டால் வந்து ஹெஸ்புல்லாக்கு சிரியாவை இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற வந்து ஆக்கிரமிப்பு ஜனாதிபதி, இதுக்கு முன்னால் நின்றவரும் அப்படித்தான். அப்போ இவரும் வந்து இஸ்ரவேல் அமெரிக்காட வந்து ஒரு கைக்கூலி. இவர் அந்த புட்வத்தை கொண்டு வரத்துக்கு துருக்கியும் ஒரு காரணம்தான், சவுதி அரேபியாவும் ஒரு காரணம்தான். அப்போ ஹெஸ்புல்லாக்கள் ஹமாஸ் வந்து யுத்தம் தொடங்கினோருமே, காசா யுத்தம் தொடங்கினோருமே, ஹசேக் ஹசன் நஸ்ருல்லாவினுடைய காலத்திலிருந்து அவங்க இந்த யுத்தத்தில் முழு பலத்தோட வந்து ஈடுபட்டு இஸ்ரவேலுக்கு பல இழப்புக்களை வந்து உண்டு பண்ணின. நான் வேண்ட முன்னே வீடியோக்கள்லையும் இது சம்மந்தமாக சொல்லியிருக்கிறேன். நான் மருகா அது எல்லாத்தையும் மருகா நான் இன்னைக்கு உங்களோட சொல்லி கொண்டிருக்கிறதுக்கு கால நேரம் போதும். அப்போ இந்த வந்து கொண்டு ஹெஸ்புல்லாக்கள்கிட்ட வந்து ஆயுதங்கள் அவங்களுடைய ஸ்டோக்ல இன்னும் இருக்கிறதா. ஆனால் ஒரு நீண்ட யுத்தம் ஒன்றுக்கு அவங்களுக்கு போகிறதுக்கு வந்து போனால் அவங்களுக்கு அந்த ஆயுதத்துகளினுடைய வந்து அந்த இருப்பு பத்தாக்குறை வந்து ஒரு காரணமாக இருக்குது. முன்னே வந்து ஹஸ்பண்ட் நஸ்ருல்லா வந்து இருக்கிற நேரத்தில் யுத்தம் செய்கிற வந்து நேரத்தில் ஈரான்ல வந்து அப்ப இருந்த ஆட்சியோட வந்து ஒத்து வைத்திருந்த ஈரானுக்கு ஹெஸ்புல்லாக்களுக்கு அந்த சிரியா வழியால தான் மெயினா முக்கியமா அந்த சிரியாவை வந்து கொண்டு பேஸ் பண்ணி தான் அந்த லெபனனுக்குள்ள அந்த ஆயுதங்கள் வந்து கொண்டு ஈரான் இருந்து கொண்டு போறாங்க. அப்ப இந்த புது ஜனாதிபதி வந்ததுக்கு பிறகு அதோட நில வந்து நிலைமை வந்து தலைகீழா வந்து மாறிட்ட. ஏன்னா அவர் இஸ்ரேல் அமெரிக்கா வந்து ஒரு கைக்கூலி ஜனாதிபதியா இருக்கிறதுனால யார்டன் சிரியா அடிப்பு தற்போதைய ஜனாதிபதி. அப்ப ஈரான்ட அடுத்த அதாவது நெக்ஸ்ட் வந்து கொண்டு பிளான் வந்து கொண்டு எங்க வந்து இருக்கிறேன்னு சொல்லி வந்து கேட்டா சிரியாவை வந்து நோக்கி. ஏண்டா சிரியாட வந்து சைடை வந்து முக்கியமா கிளியர் பண்ணணும் வேண்டிய கிளியர் பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில ஈரான் இப்ப இருந்து கொண்டு வந்து இருக்குது. அப்ப ஈரான் அதுக்குரிய வந்து தகுந்த வந்து கொண்டு சில வந்து கொண்டு காரியங்களையும் வந்து செஞ்சு கொண்டு தான் வந்து இருக்கிறது. ஜே சைனாலிருந்து செண்டு ஜேட்டன் என்று சொல்கிற வந்து போர் விமானம் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அதில் நாற்பது ஆர்டர் பண்ணியிருக்கிற அதில் ஒரு கட்டம் வந்தன்னு சொல்லி வந்து கேள்வி ஏதோ வார மாதம் இல்லாட்ட அடுத்த மாதத்துக்குள்ளே முட்டை வந்து கொண்டு ஃப்ளைட்டுகளும் ஈரானுக்குள்ளே வந்து இறங்கிடியுண்டு. சில நேரம் இப்பே வந்திருக்கிற கூடிய வந்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிற. அதே மாதிரி அதிநவீனமயப்படுத்த வந்து பட்ட வந்து கொண்டு ஏவுகணைகளும் வந்து கொண்டு ஈரானுக்கு வந்து சைனாவால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற வேறு வந்து இராணுவ தளபாடங்கள், விமான எதிர்ப்பு சாதனங்கள் உட்பட அனைத்து விதமான இராணுவ தளபாடங்களும் ஈரானுக்கு சைனா வந்து கொடுத்து கொண்டு தான் வந்து இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை.
இதே நிலையில வந்து கொண்டு ஹஸ்புல்லாக்களுக்குரிய வந்து ஆயுத பரிமாற்றங்கள் நடக்கிறது வந்து கொண்டு அந்த சிரியா வழியால தடைபட்டிருக்கிற அந்த காரணத்தால நிச்சயமா ஈரான் வந்து கொண்டு இஸ்ரவேல் சிரியாவில் இருக்கிற வந்து இஸ்ரவேல் ஆக்கிரமிச்சுக்கப்பட்டு ஆக்கிரமிச்சு வைக்கப்பட்டிருக்கிற கோலான் குன்றுகள் மற்றும் சிரியாவினுடைய இதர பகுதிகளை வந்து நோக்கி ஈரான் ஒரு படு பயங்கரமான ஒரு தாக்குதல் ஒன்று வரும் காலத்துல வந்து நடத்தக்கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் அதிகமாக வந்திருக்கு. இதுவும் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் வந்து ஈரான் நிச்சயமா தாக்குதல் நடத்தும். அப்ப அடுத்து வந்து கொண்டு காசாக்கு வந்து வந்து பெய்த்தன்னு சொல்லி சொன்னாக்கா ஹமாஸ்ல வந்து வீரிய தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கிற. ஹமாஸுக்கு கீழ் உள்ள அல் கசாம் பிரிகேட்ஸ் பல ஏனைய இயக்கங்களும் வந்து ஒன்று சேர்ந்து இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீது காசா இராணுவம் வந்து நடத்துகிற தாக்குதல் படு பயங்கரமான தாக்குதல்களாக வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு நாம வந்து காணக்கூடியதாக வந்து இருக்கிறோம். ஒரு நாளைக்கு சராசரி ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் இஸ்ரவேலினுடைய ஐடிஎஃப் சேர்ந்த வந்து வீரர்கள் தலா இருநூறுலேருந்து முன்னூற்றி ஐம்பது வரையான இராணுவ வீரர்கள் மரணம் அடைகிறதும் படு காயங்களுக்குள்ளாக வந்து படுறதும் நாளுக்கு நாள் வந்து கொண்டு இதை ஒவ்வொரு நாளும் அதிகரித்திருக்கிறார். ஏண்டா காசால வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் வந்து போர் செய்யக்கூடிய நிலையில வந்து இல்லை. அவங்கள்ட பல பல இராணுவ வீரர்கள் மன அழுத்தங்களுக்கு வந்து கொண்டு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அதால அவங்களுக்குள்ளே துப்பாக்கியால வந்து கொண்டு ஷூட் பண்ணி கொண்டு அவங்களாலே வந்து கொண்டு அவங்களுக்குள்ள வந்து கொண்டு சாவுற வந்து கொண்டு எண்ணிக்கையும் காசா மண்ணில் வந்து அதிகரிச்சிருக்கிறது. பல பேர் வந்து கொண்டு யுத்தத்துக்கு வந்து காசாக்குள்ள போறதுக்கு ஏலான்னு சொல்லி பல பிரச்சனைகளுக்கும் வந்து கொண்டு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில காசால வந்து பைத்தனூன், சுஜையா, கான்யூனுஸ் போன்ற இடங்கள்ல நாளுக்கு நாள் இந்த தாக்குதல்களும் வந்து கொண்டு அதிகரிச்சிருக்கிறது. பல இழப்புகளையும் வந்து கொண்டு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் இழ இழந்து கொண்டு தான் வந்து வாரது. இஸ்ரவேலில் உள்ள சுரோகா ஹாஸ்பிட்டல் தொடக்கம் மற்ற ஏனைய வந்து கொண்டு ஜெருசலத்தில் வந்து உள்ள வந்து ஹாஸ்பிட்டல்கள், அதே நேரம் வந்து டெல் அவிவில் உள்ள வந்து கொண்டு ஹாஸ்பிட்டல்கள் இஸ்ரவேல் இராணுவ வீரர்களினுடைய வந்து மரணம் வந்து கொண்டு எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கிறேன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தாலே அதை கட்டுப்படுத்துறதுக்கு இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற. நெதன்யாகுக்கு எதிரான வந்து போராட்டங்களும் இஸ்ரவேலில் வந்து அதிகரிச்சிருக்கிற. இதே நிலையில வந்து கொண்டு யெமனி ஃபைட்டர்ஸ், அதாவது ஹவுதி இராணுவம் செங்கடல் அதாவது ரெட் சீல வந்து நடத்துகிற தாக்குதல்களும் அதிகரிச்சிருக்கிற. மூணு கப்பல்கள் அதாவது ஷிப்புகள் வந்து மூணுக்கு வந்து மீது கப்பல்கள் மூணுக்கு மீது வந்து மூணு மீது வந்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல இரண்டு கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டுட்டு. கடைசியா வந்து நியூஸ், அது நாங்கள் வீடியோக்குள்ளே பல பேர் பார்த்துருப்பீங்க.
சூசைட் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வந்து கொண்டு வந்து தாக்குதல் நடத்தின அந்த தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட அந்த கப்பல் மூழ்கடிக்கப்பட்ட வந்து விஷயம். காசாட வந்து கொண்டு போர் என்றைக்கு இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு படைகள் வந்து சேர்ந்து வந்து நிப்பாற்றோ, இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் அந்த மண்ணை விட்டு வந்து வெளியாகி வந்து போறோம், அன்றைக்கு தான் செங்கடல்ல வந்து ஹவுதிகளினுடைய தாக்குதல்களும் அவங்க நிறுத்துவாங்க. அது வரைக்கும் நிச்சயமா ஹவுதிகள் இந்த தாக்குதலை வந்து நிறுத்த மாட்டாங்க. அப்ப காசாட வந்து மண்ணுக்காக வேண்டி போராடுற அனைத்து இயக்கங்களும் அனைத்து வந்து போராளிகளுக்கும் நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏண்டா அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்படுற அந்த தாக்குதலால, இந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் நடத்தப்படுற அந்த தாக்குதல்ல பலஸ்தீன் அப்பாவி பொதுமக்கள்கள் ஒவ்வொரு நாளும் ஐம்பதிலிருந்து எண்பது நூறு தொடக்கமான வந்து கொண்டு மக்கள் அங்கேயும் அழிக்கப்பட்டு கொண்டு தான் வந்து இருக்கிறது. அப்ப இதுக்கு எதிராக வந்து கொண்டு போராடுற போராளிகளுக்கு நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.